சாத்தான்குளம் லாக்அப் டெத்தும் இந்த சிவகங்கை அந்த விசாரணையில் அடித்து கொண்டு ரெண்டும் விசாரணை கொலை தானே. ரெண்டும் போலீஸ் விசாரணை அடித்து கொலை பண்ண ஒரு கொலை தான், கொடூரமான கொலை. ரெண்டும் ஒன்று தானே, இதில் வேறு வேறெல்லாம் பார்க்க முடியாது. என்ன இவங்க உடனே நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அவ்வளோதான் விஷயம். சரி, உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு, கைது பண்ணியாச்சு, கோர்ட்டுக்கு போயாச்சு, அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, ஜெயிலில் அடைச்சாச்சு. இப்போ இதை எப்படி சரி பண்ணுறது? இது மறுபடியும் தொடராதுன்னு என்ன நிச்சயம்? அப்போ அது நிரந்தரமாக அதை தடுக்கணும்னா அதுக்கு உள்ள சட்டங்கள் செய்யணும்ல, அதுக்குள்ள தண்டனைகள் அதிகமாக இருக்கணும், இந்த காவல்துறைங்களை பணி நீக்கம் செய்யணும். இப்படி முன்னணி நடவடிக்கைகள் இனி தீர்ப்பில் வந்தால் தான் அதை பொறுத்து நம்ம சொல்ல முடியும். அதாவது இது நாங்கள் பொறுப்பேற்றுக்கிட்டோம் பொறுப்பேற்றுக்கிட்டோம் எத்தனை தடவை தான் எல்லோரும் பொறுப்பேற்றுக்கிட்டே இருப்பீங்க? அப்போ இது முன்னெச்சரிக்கையாக இருந்திருக்க வேண்டாமா? சாத்தான்குளத்தில் இப்படி பெரிய சம்பவம் நடக்கும்போதே முன்னெச்சரிக்கை இந்த அரசு இருந்திருக்கணும். அது போன ஆட்சியில் நடந்துச்சு. சரி சரி, அவங்க கவனக்குறைவாக இருந்துட்டாங்க. நம்ம அவங்களுக்கு அப்புறம் ஆட்சி வந்துடும், நம்ம கவனமாக இருக்கணும்ல, அதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும். இந்த ஆட்சியில் 24 நடந்துக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ 24 நடக்கும்போது இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிட்டு பெரிய பிரச்சனை ஆக்கிட்டாங்க. சாத்தான்குளத்துக்கு பிரச்சனைக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கும். அது எப்படி வியாபாரிகள்லாம் போராட்டம் பண்ணி பெருசாங்களோ, இது இணையதளத்தில் மக்கள் நிறைய அதை பரப்பி பரப்பி பரவி பெரிய பிரச்சனை ஆக்கிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டு, அதாவது எப்படி தடை பண்ணி எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றிட்டு பொறுப்பேற்றிக்கிட்டு மறுபடியும் நடந்துட்டு திரும்ப நடக்கும், பொறுப்பேற்றிட்டே இருப்பீங்களா? எப்படி அதை சரி பண்ணுறேன்னு பார்க்கணும். அதுக்குள்ள முன்னெடுப்பு அரசாங்கம் செய்யணும்ல, அரசாங்கத்துக்கு அந்த பொறுப்பு இருக்குல்ல. சரி, இது தெரியாமல் நடந்துட்டு நாங்கள் இதை பொறுப்பெடுத்துக்கணும் அப்படி சொல்லிட்டு மட்டும் போக முடியாது. அது நல்லதாக இருக்குமா ஒரு ஆட்சிக்கு? இது இப்போ உங்கள் ஆட்சிக்கு கெட்ட பேர் தானே இது. ஏன் கெட்ட பேர் அளவுக்கு நீங்கள் ஏன் முன்னெச்சரிக்கையாக இல்லை, வருமுன் காப்போம் அப்படின்னு ஏன் வரும் முன்னாடி காத்திருக்க வேண்டாமா? அதான் ஏன் அலட்சியமாக இருந்தீங்க? அந்த கேள்வி வருதுல. இப்போ அதிமுக ஆட்சி நடக்கும்போது அதை எதிர்த்து குரல் கொடுத்தவங்க தான் திமுக. அப்போ திமுக முன்னெச்சரிக்கையாக இருந்திருக்கணும். 24 லாக்அப் டெத்து நடந்துக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் கேட்கணும்ல. இது வந்து அரசோட ஒரு கவனக்குறைவு, அலட்சியம்னு தான் சொல்லணும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. பொதுமக்கள் உயிர் தான் அணியும் போது இது அரசியல்வாதி வீட்டில் யாரையோ அரசியல்வாதி மோகனையோ அரசியல்வாதியோ ஒரு பெரிய தொழிலதிபரையோ கார்பரேட் கம்பெனிக்காரனையோ யாரையாவது போலீஸில் லாக்கப்பில் வச்சு அடித்து கொண்டு அன்றைக்கி சட்டமே ஒரு சிறப்பு சட்டமே ஏற்றுவாங்க, மாற்றிடுவாங்க. போலீஸில் நிறைய மாற்றங்கள் வந்துடும், காவல்துறையில் நிறைய சட்டங்கள் திணிச்சிடும். அது ஏன் பொதுமக்களுக்கு சாதாரண மக்களுக்கு ஏன் செயல்பட மாட்டேங்கிறீங்க? அதான் பிரச்சனை இங்கே கேள்வி. அது முன்னெச்சரிக்கையாக இருங்க.